இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல இறா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாதம், சப்பாத்தி, ஆப்பத்துக்கு ஏற்ற அருமையான சைடிஷாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இறா எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்குது இறா எடுத்திருக்கேன். அதோட நரம்பை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நரம்பை எடுக்கலைன்னா சாப்பிடும்போது நர நரன்னு மண் மாதிரி தட்டுப்படும் வாயில். க்ளீன் பண்ணி வச்ச இறால ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இறாவோட பச்சை வாடை வந்து ரொம்ப வராது. இதை வந்து இப்போ தனியாக ஊற வச்சிடலாம். இறா குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்ததும் நல்லா பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோவுக்கு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு அளவுக்கு வெந்து வரும்போது கீறி வச்ச ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் உருவி வச்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்தோடு இது ரெண்டையும் சேர்த்து வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட பொடியை நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இல்லைனா ரெண்டு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி கணக்குக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான மொத்த உப்பையுமே நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இப்போது உப்பு சேர்க்கும் போது நமக்கு தக்காளியும் சீக்கிரம் அப்படியே குழஞ்சி வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வதக்கி விடுங்க, குழஞ்சி வரும். தண்ணி சேர்த்தா வந்து குழம்பு வாசனை வந்து ஒரு மாதிரி மாறிடும். நல்லா குழஞ்சி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வரணும். இப்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசாலா இருக்குல்ல, அதில் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நம்ம இப்போ சுண்ட விட்டுறலாம். எண்ணெய் விட்டு இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப வேணான்னு நினச்சிங்கன்னா மிளகுத்தூளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து பெரட்டி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இறாவை இப்போ சேர்த்துக்கலாம்.
எறா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா பெரட்டி விட்டுறலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், குழம்பு கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எறா வெந்து வர வர தண்ணி விட்டுரும், அதுவே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வேக விட்டுருங்க. எறாவும் வெந்து வந்துடும். எறா வெந்து எண்ணெய் விட்டுருச்சு பாருங்கள். நறுக்கி வச்ச கொத்தமல்லியை இப்போ நல்லா தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட அப்படியே எடுத்து பரிமாறிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.